அம்மா போயிட்டு வரேன்.
சரிடா, பார்த்து போயிட்டு வா. இன்னைக்கு அப்பா ஆபீஸ்ல இருக்க மாட்டாரு, அதனால பார்த்து மேனேஜ் பண்ணிக்க, சரியா?
ஆ சரிம்மா, பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுனாலும் அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டுப்பேன். அதுவும் இல்லாம ராகுல் காயத்ரி கல்யாண விஷயமா தானே அவங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாண்டா, டெய்லி ராகுல் காயத்ரி கல்யாண விஷயமா தான் சுத்துறோம் சுத்துறோங்கிறாங்க. ஆனா என்ன பண்ணாங்க, எதுக்கு சுத்துறாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆமாம்மா, அது ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஜாலியா வெளியே சுத்துறாங்க போல நாலு பேரும். சரி சுத்தட்டும் விடுங்க. அம்மா லஞ்ச் பேக் எங்கம்மா?
நம்ம எவ்வளவு நேரமா இங்க நின்றுட்டு இருக்கோம். அம்மாக்கும் பையனுக்கும் பேச்ச பாத்தியா?
ஆமாண்டா, வீட்டுக்கு வரட்டும் கேட்டுக்கிற அவரை. டேய், உனக்கு நான் லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணல, மதியானம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுரு.
என்னம்மா சொல்றீங்க, லஞ்சுக்கு வீட்டுக்கு வரணுமா?
இப்ப எதுக்கு இந்த ஆள் இவ்வளவு ஷாக் ஆகுறான்?
எதுக்குடா இவ்வளவு பதட்டப்படுற? சாப்பிட வாடான்னு தானே சொன்ன மதியம்.
இல்ல போன முறை மதியானம் சாப்பிட வாடா நீங்க, அப்புறம் பார்த்தா நந்தினி தானே பிரியாணி செஞ்சா, அது மாதிரி இன்னைக்கு எதையாவது செஞ்சு வச்சிட போறாமா. நீங்களே எதுனாலும் சமைச்சிருங்க சரியா?
அட பாவி மனுஷா,
டேய், இப்படி எல்லாம் பேசாதடா, சும்மா இருடா. நீ வேற, அவ ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சிருக்கறா, அதனால தானே அப்படி எல்லாம் ஆச்சு. அதெல்லாம் போக போக சரி பண்ணிடலாம். எதுக்குடா இப்படி பயப்படுற?
சரிதாம்மா, ஆனாலும் அவ சமைக்கிற மாதிரி இருந்தா எனக்கு ஒரு போனை பண்ணி சொல்லிருங்க, இந்த பக்கமே வரமாட்டேன்.
எப்போ சந்தோஷ?
சொல்லுங்க பாட்டி.
எப்போ மதியம் வந்துரு வீட்டுக்கு சாப்பிடுறதுக்கு. பாட்டியே மீன் குழம்பு வைக்கிறேன், காலையிலேயே போய் வாங்கி வந்துட்டேன், சரியா?
அப்படியா பாட்டி, சூப்பர், கண்டிப்பா வந்துடுறேன். கரெக்டா ஒரு மணிக்கெல்லாம் இங்க இருப்பேன், அதுக்குள்ள ரெடி ஆயிடுமா?
இதெல்லாம் அநியாயம்.
ஆ அதெல்லாம் ரெடி ஆயிரும்பா, இப்பயே ஒரு அரை மணி நேரத்துல மூச்சிருவேன். நீ மதியம் வரும்போது குழம்புல மீன் நல்லா ஊறி ருசியா இருக்கும்.
ஐயோ பாட்டி, நீங்க சொல்லும் போது எனக்கு வாயெல்லாம் ஊறுது. ஆ சரி பாட்டி, நீங்க கடகடன்னு செஞ்சு வச்சிருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, ஆகட்டும். அம்மாடி ஷில்பா, மண்ணடுப்பு பின்னாடி தானே வச்சுக்கிற? ஆமாம்மா, இருங்க நான் வந்து எடுத்து தரேன். வேணாம்மா, நானே பாத்துக்கிறேன். சந்தோஷ், ரொம்ப சந்தோஷமா இருக்கிற போலக்குது, கிளம்பு, டைம் ஆயிட்டே இருக்கு.
ஆ சரிங்கம்மா. இன்னைக்கு ஒரு ஹாய் நந்தினி.
ஹாய் நந்தினியா சொல்றீங்க உங்களை?
நந்தினி, அது வந்து ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் மதியமா உங்ககிட்ட பேசுறேம்மா, பாய்.
ஓடுறத பாரு நல்லா. யோ மதியானம் வச்சுக்கிறேன் உன்னை.
ஹாய்டி நந்தினி.
அம்மா உன் பையனும் ஒரே மாதிரி இதுங்க. அத்தை என்னத்த என் சமையல இவ்வளவு குறை சொல்லிட்டு போறாரு அவரு?
உண்மையை தானம்மா சொன்னா.
சரிதான் சரிதான், கவனிச்சுக்கிறேன் கவனிச்சுக்கிறேன், எல்லாரையும் கவனிச்சுக்கிறேன்.
இப்ப கூட ஒண்ணு கெட்டு போலடி, பின்னாடி போ, பாட்டி சூப்பரா மீன் குழம்பு செய்வாங்க, போய் பார்த்து கத்துக்க. அதே மாதிரி மீன் குழம்பு ஒரு நாள் செஞ்சு அசத்திரே, அவ்வளவுதான்.
இப்ப சொன்னீங்களே இது நூத்துல ஒரு வார்த்தை. தோ இப்பவே போறேன்.
சரிடி.
சரிங்க அத்தை, நீங்க பெத்த முத்துல ஒண்ணு போயிடுச்சு, இன்னொன்னு எங்க?
அதுவா, மீனை சுத்தின பூனையாட்டம் பாட்டி பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்குது, எப்ப மீன் குழம்பு ரெடி பண்ணி தருவேன்னு. போய் பாரு, பின்னாடி தான் கிடைச்சது அது. இப்பதான் ஒரு அண்டா இட்லி தின்னுச்சு, தின்னுட்டு மதிய சோறு எப்ப ரெடி ஆகும்னு பாட்டியை போட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கு.
சரிங்க அத்தை, அதோ போய் பாக்குறேன்.
அவ்வளவுதாம்மா, வேண்டியதெல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு. இப்ப பாரு, அஞ்சு நிமிஷத்துல பாட்டி மீன் குழம்பு செய்யறேன்.
சரி பாட்டியா, சீக்கிரமா மீன் குழம்பு செய்ய, வாயெல்லாம் ஊறிக்கிட்டே இருக்குது.
சரிடி அம்மா, செய்யறேன் இரு. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆளை பொறுக்கலையா, அந்த கதையால இருக்குது உன் கதை. இரு.
என்ன பாட்டி என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அது வேற ஒண்ணும் இல்லடி மணியே, சோத்து மூட்டை நாயே ஏந்து போ பேயேங்கிறாங்க.
ஏ பாட்டி ஒண்ணும் அப்படிலாம் சொல்லல, போடி.
சரிம்மா சரிம்மா, சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும். சரி பாத்துக்கோங்க, பாட்டி எப்படி குழம்பு கூட்டுறேன்னு பாத்துக்கோங்க. அம்மாடி நந்தினி, அப்படியே உக்காரு, பாட்டி எப்படி செய்யறேன்னு பாரு.
அவ கிடக்குற பாட்டி, நான் பாக்குறேன், நீங்க செய்யுங்க செய்யுங்க.
ஆமா, அப்படியே எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இந்த அம்மா குண்டானியும் கரண்டியும் வச்சு கிண்டி தள்ளிடுவாங்க. ஏ தள்ளிடி, நான் பார்க்கணும்.
நான் செய்யல மாட்டேன், செய்யறவங்கள தான் வேடிக்கை பார்ப்பேன், நீ மூடு.
வாய பத்தியா, வர வர அண்ணிங்கிற மரியாதையே இல்லை, அவ்வளவு மூக்குல குத்துறவா உன்னை.
அடியே சும்மா இருங்கடியே, சண்டை போடாம இருங்கோ. ஆ பாட்டி, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கினே செய்யறேன், கத்துக்கோங்க.
நீங்க செய்யுங்க பாட்டி, நான் கத்துக்கிறேன். ஏற்கனவே இந்த சந்தோஷ் வேற நான் செஞ்ச பிரியாணியை இன்னும் சொல்லி காமிச்சு சிரிச்சிட்டு இருக்கான். அவன் மூஞ்சில கறியை பூசுற மாதிரி இதே மாதிரி ஒரு நாள் நான் மீன் குழம்பு அப்படியே சுவையா செஞ்சு அசத்தணும் பாட்டி, அது மாதிரி இருக்கணும். எனக்கு நல்லா சொல்லித்தாங்க.
ஏண்டி நந்தினி, மூஞ்சில கறிய பூசுறதுக்கு எதுக்கடி மீன் குழம்பு செய்யணும்? கறி அள்ளி அவங்க மூஞ்சில பூசுனா போதாதா?
ஆமால, இது தெரியாம போச்சே. இருடி மவள என்ன பண்ற பாரு. சரி சரி, அப்படியே பண்ணிக்கலாம். இப்ப நம்ம குழம்ப பார்ப்போம்.
சரி சரி
சரிம்மா, குழம்பு ஆக்கட்டுமா?
ஆக்கு பாட்டி, அதை பாக்கிறதுக்கு தானே வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறோம். ஆமா, அடுப்பே பத்த வைக்காம குழம்பு ஆக்குறேன் ஆக்குறேன்னு சொல்லி நிக்கிறியா?
அது தாண்டி பாட்டியோட பெசலே, அடுப்பே இல்லாம குழம்பு கூட்டுவேன்.
ஓ, இந்த தோசை மாவே இல்லாம தோசை சுத்துவேன், இட்லி மாவே இல்லாம இட்லி ஊத்துவேன், ரவையே இல்லாம உப்புமா செய்வேன்னு வாங்களே, அந்த மாதிரியா?
கடவுளே, மணி நீ இருக்கிய.
ஐயம்மா, எனக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாதும்மா, ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லித்தரேன், நீங்களும் கத்துக்கங்க.
சரி பாட்டி சரி பாட்டி, அவன் அவன் ஆயிரம் உருட்டுறான் உலகத்துல, நீயும் சேர்ந்து கொஞ்சம் உருட்டு.
உருட்டிட்டா போச்சு. ஃபர்ஸ்டே ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கணும். இந்த நம்ம புளியை கரைச்சி வச்சிருக்கிறோம்ல, அந்த புளி தண்ணி அதில் ஊற்றணும்.
பாட்டி என்ன புளி அது?
காட்டு புலி.
வாய முறி பெருச்சாலியே. பாட்டி நீங்க சொல்லுங்க, அது கருப்பு புளியா இல்ல வெள்ளை புளியா?
ஏம்மா, இது அந்த கருப்பு புளியும் வெள்ளை புளியும் கலந்து கொடுப்பாங்க. ஏன்னா கருப்பு புளியில ரொம்ப புளிப்பு அதிகமாக இருக்கும், வெள்ளை புளியில புளிப்பு தன்மை கம்மியாக இருக்கும். அதனால குழம்புகளுக்கெல்லாம் இந்த மாதிரி கலந்து புளி தான் நான் போடுவேன்.
ஓஹோ, இப்படி ஒரு மேட்டர் இருக்கோ. ஆ சரிங்க பாட்டி, இது கரைச்சி வச்ச புளியை தானே நீங்க ஊத்துனீங்க?
ஆமாம்மா, கரைச்ச புளியை தான் ஊத்துனேன்.
ஆ சரிங்க பாட்டி, அது எதுக்கு இந்த குண்டான்ல ஊத்துனீங்க? அதுவே ஆல்ரெடி நீங்க கரைச்சி தானே வச்சிருந்தீங்க, அது எதுக்கு இன்னொரு குண்டான்ல ஊத்திருக்கீங்க? எங்க அம்மா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே அந்த வெங்காயம் தக்காளி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வதக்குறாங்கல்ல, அப்பவே டைரக்டாவே புளியை கரைச்சி அப்படியே வடிகட்டி ஊத்துவாங்க. நீங்க இப்ப ரெண்டு குண்டா மாத்துறீங்களே ஏன்?
நம்ம ஸ்டைலு வேறன்னு நான் தான் சொன்னேனே, இது பாட்டி பசலே. இந்த பாரு, இப்ப இந்த குண்டான்ல தான் மீன் குழம்பே கூட்ட போறேன், நீ பாரேன்.
ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, பாட்டி ஸ்டைலு தான். பாட்டி செய்யற மீன் குழம்ப பாருயா,
ஆச்சி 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 மீன் குழம்பு செய்யி நீ.
சோக்கா பாடுறியம்மா நீ.
நீ வேற பாட்டி, சரியான சைக்கோ அது. என்னென்ன பாட்டெல்லாம் பாடும் தெரியுமா? இந்த கொடுமையெல்லாம் ஏன் கேக்குறீங்க? பாட்டி நீங்க அடுத்து என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க பாட்டி, சீக்கிரம்.
அடுத்து பாட்டி எங்க வெங்காயம் பொடி பொடியா அரைஞ்சு வச்சுக்கிறேன்ல, அது எடுத்து கொடுங்க.
என்னங்க பாட்டி?
அப்படியே இந்த குண்டான்ல கொட்டு.
அச்சச்சா, இதுல கொட்டணுமா? அப்போ அந்த சட்டியில போட்டு கலக்க கலக்க கலக்குன்னு வதக்க மாட்டீங்களா?
அதெல்லாம் இல்லம்மா, நீ கொட்டு.
என்னமோ பண்ணுது பாட்டி.
சரி பாட்டி, ஏதோ ஒண்ணு சுவையான குழம்பு வந்தா போதும். ஏ இந்தாங்க வெங்காயத்தை கொட்டுறேன். எல்லாத்தையும் கொட்டணுமா பாட்டி?
ஆ கொட்டுமா கொட்டுமா.
அடுத்து பாட்டி, அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்து அந்த தக்காளி எடுத்து கொட்டுமா.
சரி சரி.
இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இந்த புளி தண்ணி இது மூணுத்தையும் நல்லா போட்டு கரைக்கணுமா. அப்படியே தக்காளி எல்லாம் அப்படியே கையிலேயே நசுக்கி அப்படியே கூழ் கூழ ஆக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கரைக்கணும். ஏற்கனவே இதுல கல்லுப்பு வேற போட்டு வச்சுக்கிறேன்னா அதோடு சேர்த்து நல்லா கரைக்கணும்.
சரிங்க பாட்டி, அடுத்து என்ன பண்ணணும்?
ஆ சொல்றேம்மா. அம்மாடி நந்தினியா, உன் பின்னாடி ஒரு தட்டுக்குது பாரு, அதுல எல்லா மசாலா ஐட்டமும் இருக்குது. அதை அப்படியே எடுத்து இதுல கொட்டு.
இதுவா? என்ன பாட்டி எல்லாத்தையும் ஒன்னா வச்சுக்கிறாங்க, இத்தனை ஐட்டம் இருக்குது இதுல. சரி என்னன்னு கேட்போம். பாட்டி இதென்ன எல்லாத்தையும் கொட்டிடுவா அப்படியே?
ஆ கொட்டிடுமா.
பாட்டி இதுல மஞ்சத்தூள் இருக்குது, மிளகாத்தூள் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த கருப்பா ஒரு பொடி இருக்கே அது மிளகுத்தூள், இன்னொரு பொடி வச்சிருக்கீங்களே அது என்னது?
பாட்டி வேற என்னடி வச்சிருப்பாங்க, மூக்கு பொடியா இருக்கும்.
ஐயோ அந்த பொண்ணு இருக்கிறாளே.
ஏ பைத்தியக்காரனா, ஏ வாயை மூடு. பாட்டி இது என்ன பாட்டி சொல்லுங்க?
சீரகத்தூளுமா, சீரகத்தை வறுத்து பொடியாக்கி எடுத்துன்னு வந்தேன், அதுதான். எல்லாத்தையும் இதுல போட்டுருமா.
ஓஹோ அப்படியா, சரிங்க பாட்டி சரிங்க பாட்டி.
கொட்டே கொட்டே நல்லா கொட்டே, ஜேசிபி வண்டி மண்ணை வாரி கொட்டுமே அந்த மாதிரி கொட்டு.
வாயை வச்சு நீங்க இன்னும் சும்மா இருக்குதா பத்தியா? மிளகா பொடி மூக்குல வைக்கிறாரு.
ஏம்மா குழந்தை திட்டுற, அது நல்லா கலகலன்னு பேசுது.
நீங்க வேற பாட்டி, குவாண்டியா அது சைக்கோ அது. சரி அவளை விடுங்க, நீங்க அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
வேற ஒன்றும் இல்லைம்மா, நல்லா கரைக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்காவது நல்லா கரைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் மசாலா எல்லாத்தோட ஒன்னோட ஒன்று நல்லா கலந்துரும். சரியா?
அடுத்து என்ன பாட்டி? இன்னும் இங்க இருக்கிற குட்டி வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி, அதான் சீரகம், அந்த கடுகு, அப்புறம் இன்னொன்னு என்னமோ குட்டி குட்டியா வச்சுக்கிறீங்க, அதை எல்லாத்தையும் இதுல போட்டுட்டா குழம்பு முடிஞ்சிருமா? சோத்துல போட்டு சாப்பிடலாமா?
ஏம்மா அதெல்லாம் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிறதுமா, கூட்டுறதுக்கு மட்டும்தான் குண்டான்ல கொட்டி இருக்கிறோம், மற்றதெல்லாம் சட்டியில தாளிக்கணும். நீ கொஞ்சம் அமைதியா இரு, நான் எப்படி முடிக்கிறேன் பாரு.
அவ கிடக்குற பாட்டி, நீங்க செய்யுங்க. ஏ கொணர மூடி வாய.
சரி, சுமார் ஒரு முப்பது நிமிடங்களுக்கு பிறகு.
ஆ பாத்தீங்களா எவ்வளோ அழகா குழம்ப கூட்டிட்டேன்னு. இப்போ தாளிக்கணும். அப்படியே பாட்டி ஒன்றுனா சொல்கிறேன் சரியா?
ஆ சரிங்க பாட்டி.
இப்போ நல்லெண்ணெயை ஊற்றணும்.
ஏன் பாட்டி நல்லெண்ணெய் தான் ஊத்தணுமா, வேற எந்த எண்ணெயும் ஊத்தக்கூடாதா?
ஆ எந்த எண்ணெயில் வேணாலும் கூட்டலாமா, ஆனால் பெரும்பாலும் இந்த நல்லெண்ணெயில் செய்யும்போது குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். முக்கியமாக நம்ம இந்த மாதிரி கவுச்சியெல்லாம் சமைக்கும்போது நல்லெண்ணெயில் செய்கிறது உடம்புக்கும் நல்லதுமா, அதனால தான்.
ஏன் பாட்டி எந்த எண்ணெயிலனாலும் செய்யலாம்னு சொல்றீங்க இல்லையே, அப்போ விளக்கெண்ணெயில செய்யலாமா பாட்டியே?
எதுக்குடி நான் என்ன அழித்த? பாட்டி தானே சொன்னாங்க எந்த எண்ணெயில வேணாலும் செய்யலான்னு, அதனால தானே கேட்டேன்.
ஐயோ ஏமா குழந்தையாச்சா?
பின்ன பாருங்க பாட்டி, லூசு மாதிரி விளக்கெண்ணையில சமைக்க முடியுமான்னு கேக்குது பைத்தியக்காரி.
உடுமா, குழந்தை எதுவும் தெரியாம கேட்டுச்சு. அம்மாடி செல்லம், விளக்கெண்ணையில எல்லாம் சமைக்க மாட்டாங்க, சரியா?
சரிங்க பாட்டி.
ஆ நல்ல பொண்ணு மணிய. அம்மாடி நந்தினியா, இங்க பாத்துக்கோ. இப்போ எண்ணெய் ஊற்றணும்ல, அதுல இருந்து அப்படியே அந்த எண்ணெயோட வாசனையெல்லாம் புகையா வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், இதை மூணுத்தையும் ஃபர்ஸ்ட் போட்டுக்கணும். கூடவே அந்த சின்ன வெங்காயம், அதை நம்ம பொடியை நறுக்கி வச்சிருக்கோம்ல இஞ்சி, அந்த ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சிருக்கோம்ல அது அது எல்லாத்தையும் போட்டுக்கணுமா. போட்டுட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்க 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 நல்லா பொன்னிறமாக ஆகும். அப்படி வதக்கும் போது இந்த குழம்பு கூட்டி வச்சுக்கிறோம்ல, அதை இது தலைமையில கொட்டிடணும். அவ்வளோதாம்மா, குழம்பு முடிஞ்சுது.
ஆ சரிங்க பாட்டி, கேட்கறதுக்கே ரொம்ப ஈஸியா இருக்குது. சரிங்க பாட்டி, இதெல்லாம் நான் போட்டுடுறேன்.
ஆ சரிம்மா, ஆனால் ஒன்று ஒன்றா போடுண்ணே.
ஆ ஓகே பாட்டி, இப்போ கடுகு போடுறேன்.
போடு போடு.
பாட்டி அடுத்து என்ன போடணும்?
ஆ கடுகு நல்லா வெடிக்குதா? ஆ இப்போ சீரகம் போடு.
ஓகே, அடுத்து பாட்டி வெந்தயம் போட்டா?
ஆ வெந்தயம் மட்டும் சும்மா ஒரு நாலே நாலு போடு.
ஆ ஓகே, ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆ ஓகே போட்டாச்சு.
ஆ இந்த வெந்தயம் அப்படியே நல்லா பொன்னிறமாக ஆகும். ஆ ஏம்மா கரண்டி எத்தாந்தீங்களா?
இந்தாங்க பாட்டி, கரண்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
அடியே என்னடியே தோசை கரண்டி எத்தனை வந்துக்கிற?
கிச்சன்ல இதான் பாட்டி இருந்துச்சு, அதை எடுத்துன்னு வந்தேன்.
சமாளிக்கிற? சரி பரவாயில்ல, இதை வச்சா கலரிக்கலாம் பாட்டியே. இந்தாங்க பாட்டியே.
சரிம்மா, அடுத்து அந்த இஞ்சி போட்டுரு, அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை, அப்புறம் அந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அது எல்லாத்தையும் ஒன்றாவே கொட்டுமா.
ஆ சரிங்க பாட்டியே. ஏ குடுறியே.
தள்ளி பொடி நாலு கண்ணிய, நீ மட்டும் அதெல்லாம் போட்டல, இதெல்லாம் நான் தான் போடுவேன்.
சரி சரி போய் போடுப்ப.
பாட்டு இப்ப இதெல்லாத்தையும் உள்ள போடவா?
போடுமா.
இசிகால் எப்படி?
சூப்பர்மா சூப்பரு.
Thanks பாட்டியா. ஆ பாட்டியா, இப்ப அந்த கருவேப்பிலைய அப்படியே கொட்டிட்டா பூ பூவா தூவி விடுவேன்.
கொட்டுமா கொட்டு.
நடிக்காத தள்ளு. அடுத்து பாட்டி, அடுத்து என்ன?
இப்போ இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக பொறுமையாக வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் இந்த இந்த குழம்பு கூட்டி வச்சுக்கிறோம்ல, இதை அப்படியே அது தலையில் கொட்டணும். கொட்டினதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணும். நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிடுச்சுன்னு வச்சுக்கோ. அதுக்கப்புறமா தான் மீனை போடணும்.
சூப்பர் சூப்பர், குழம்பு சீக்கிரமா ரெடி ஆகுது. இந்த வெங்காய வாசனையே செம்மையா இருக்குதே.
பாட்டி நல்லா சிவப்பாயிடுச்சு. இந்த குழம்பு ஊத்திட்டா இதுல?
ஆ ஊத்துமா ஊத்துமா.
பா பாட்டி, இதை பாக்குறதுக்கே சூப்பரா இருக்குது.
ஆ பார்க்கறதுக்கும் சுவைக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும் பாருங்க.
சரி பாட்டி, மீன் எப்ப போடுவீங்க?
இருடி பறக்காத, போடுவாங்க.
ஆ இந்த இருமா, குழம்பு கொதிக்கிட்டோம். கொச்சதும் மீனை போட்டுடலாம். ஆனால் மீனை போட்டுட்டு அஞ்சே நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடணும்மா, இல்லைன்னா மீன் குழஞ்சி போயிடும். சின்ன மீனெல்லாம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேக விடக்கூடாது. என்னடா இது மீன் வேகாம போயிடுமோன்னுலாம் யோசிக்க வேணாம். அந்த குழம்போட சூட்லேயே அந்த மீனெல்லாம் அழகாக வெந்துடும்.
பெரிய சயின்டிஸ்ட் தான் பாட்டி நீ, எல்லாம் தெரியுது உனக்கு.
அட பொடி கூறு கட்டவுல, போ போய் மீனை தின்னுவா போ.
ஏஹே, மீன் மீன் மீனே ஒன்ன தின்ன போற நானே.
வாயை மூடுறீங்களா சூப்பர் சிங்கர்?
மூடிட்டேங்க.
சரிம்மா சரிம்மா, குழம்பு கொதிச்சிச்சு, மீனை போடு.
ஆ சரிங்க பாட்டி.
எவ்வளவு அழகா அந்த குழம்புல அந்த மீன் குதிக்குது பாத்தியா, லபக்கு லபக்கு லபக்குன்னு.
ஆமா ஆமா.
அவ்வளோதாம்மா, மீனை போட்டதுக்கு அப்புறம் அப்படியே பொத்துனாப்புல கலரி விட்டுட்டு அப்படியே அடுப்பு அணைச்சிடணும். அப்பதான் நல்லா இருக்கும் மீன். மீனை போட்டுட்டு கரண்டி விட்டு கிண்டிக்கினே இருந்தோன்னு வைய, மீன் உடஞ்சிரும்.
ஆ சரிங்க பாட்டி.
அடுப்புல இருந்து சட்டியை இறக்குனதுக்கு அப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலாம் தூவி போட்டுட்டு அப்படியே மூடி விட்டுடணும். நல்லா கம கம கமன்னு குழம்பு வாசனை வரும். அதுக்கப்புறமா
இப்பவே பயங்கரமான வாசனை வருது.
A few moments later.
அடடடடடடா, என்ன சுவையான மீன் குழம்பா இருக்குதே. பாட்டியா சீக்கிரமா சோற போட்டு கொடு பாட்டியா.
அடியே மணி காலையில பதினொன்னு தாண்டி ஆகுது, அதுக்குள்ள என்னடி சோறு கேக்குற?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, அது குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஐயோ எனக்கு சாப்பிட்டே ஆகணும். பாட்டியா சோறு போடு.
அடியே சோறு இன்னும் ஆக்கலையே அடியே.
இது வேலைக்காகாது. தோ போறோம் பாரு, தோ போய் மாதாஜி கிட்ட எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்ல உடனே சோறு செய்ய சொல்றேன். தோ போறேன்.
இவ போற வேகத்தை பார்த்தா வெறும் அரிசியில கூட குழம்பு போட்டு தின்னுவா பொழுகுது.
அடியே மணிமேகலை நில்லடியே, வடிச்ச சோறே செஞ்சு தரேன்.
ஏதோ ஒண்ணு எனக்கு சோறு போட்டா போதும். இருங்க நான் போய் அரிசி எடுத்துன்னு வரேன்.
சரிங்க பாட்டி, நம்ம சட்டி எடுத்துக்கிட்டு உள்ள போலாம். சாப்பாடு உள்ளே வச்சு செஞ்சுக்கலாம்.
ஆ சரிம்மா.
டார்லிங்க குழம்பு நல்லா இருக்குது பாக்குறதுக்கே.
டேய் ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பாருடா, ருசியா இருக்கும்.
ஏன் அதுக்கு தானே வந்துக்கிறேன்.
அடேங்கப்பா பாட்டியே, குழம்பு வேற லெவலு. நீ சொன்ன மாதிரியே அப்படியே அந்த மீனோட டேஸ்ட் இருக்குதே, எம்மா என்னம்மா இருக்குது, சூப்பர் பாட்டி. ஏய் அமைதியா சாப்பிடுறீ, எதுக்குடி இப்படி கத்துற? கடவுளே, இந்த பொண்ணு இருக்காளே.
அத்தை சான்ஸே இல்லை அத்தை, மீன் குழம்பு பயங்கரமா இருக்குது. நீங்க வேணா ஒரு வாய் எடுத்து வச்சு பாருங்க, உங்களுக்கே அப்படியே வாயெல்லாம் ஊறும், நீங்களே கத்த ஆரம்பிச்சிருவீங்க.
ஆ கண்டிப்பா பாட்டி தான் இந்த மீன் குழம்பு வச்சிருக்கணும். ஏன்னா மீனோட வாசனை நல்லா வருது இந்த குழம்புல. ம் சாப்பிட்டு பார்ப்போம்.
சரிம்மா நீ சாப்பிடு, நான் அப்புறமா சாப்பிடுறேன்.
ஆ சரிங்க அத்தை. பா டார்லிங்க வேற லெவலு மீன் குழம்பு போ.
சரிடா, புகழ்றது போதும், சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்.
ஐயோ பாட்டி, நீங்க வேற மீன் குழம்பு வேற லெவல்ல இருக்குது பாட்டி, சூப்பரா இருக்குது. நீங்க சொன்ன மாதிரியே இந்த குழம்புல மீன் நல்லா ஊறி நல்ல டேஸ்டா இருக்குது பாட்டி, சூப்பர் பாட்டி நீங்க. ஆனா நான் இது வரைக்கும் எத்தனையோ தடவை மீன் குழம்பு சாப்பிட்டிருக்கேன், வெளியில எல்லாம் கூட கடையில வாங்கி சாப்பிட்டிருக்கேன். ஆனா இந்த மீன் குழம்பு மாதிரி எதுவுமே இல்ல பாட்டி, சூப்பர். அம்மாவை விடவே பயங்கரமா செஞ்சிருக்கீங்க. ஏன் பாரத்தை நான்வெஜ்ஜுக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆனா அவங்கள விட இந்த மீன் குழம்பு சூப்பரா இருக்குது நீங்க செஞ்சது.
அப்படியாப்பா, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கைப்பக்குவம்ப்பா, நீ சாப்பிடு.
அடேய் சந்தோஷ், ஒரே நிமிஷத்துல எங்க எல்லார் சமையலையும் காலி பண்ணிட்டல்ல நீனு.
உங்க புள்ளைக்கு வேற என்ன வேலை இருக்குது?
என்னடி நந்தினி சொன்ன?
அதுவா சொக்க தங்கத்தை பெத்து வச்சிருக்கீங்கன்னு சொன்னத்த.
என் காதுல அப்படி இல்லையே. சரி சரி, என்னமோ ஒண்ணு சாப்பிடுங்க.
இந்த நந்தினி நம்மளதான் ஏதாவது கலாய்ச்சிருப்பா. இருடி, உன்னை எப்படி கலாய்க்கிறேன் பாரு. அம்மா அம்மா, நீங்களும் பாட்டியும் எங்களோடய உட்காந்து சாப்பிடலாம்லம்மா?
என்னடா? இருக்கட்டும்டா, நீங்க சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட். பாட்டி அப்புறமா சாப்பிடுறேன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் பாட்டி கூடயே உட்காந்து சாப்பிட்டுப்பேன்.
ஆ சரிம்மா. அப்புறம் பாட்டி, உங்களுக்கு பிரியாணி எல்லாம் செய்ய தெரியுமா பாட்டி? அண்ணன் எதுக்கு இப்ப பிரியாணி கிட்ட வரோம்?
இல்லப்பா, எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது. எனக்கு ஒரு மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, கறி குழம்பு அவ்வளவுதான் எனக்கு பண்ண தெரியும்.
அச்சச்சோ, சரிங்க பாட்டி, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கத்துக்கணும்னு ஆசை இருந்ததுன்னு வைங்க, இதோ இங்க நந்தினி இருக்கால, அவள்கிட்ட கத்துக்கோங்க, சூப்பரா சொல்லி தருவா. போன வாரம் செஞ்சாலே ஒரு பிரியாணி, அது எவ்வளவு சூப்பரா இருந்தது தெரியுமா? நீங்க தான் மீனாத்த வீட்டுல இருந்ததுனால பிரியாணியை மிஸ் பண்ணிட்டீங்க.
ஆ சரிப்பா சரிப்பா, அதுக்கு நான் கத்துக்கினா போச்சு.
ஐயோ பாட்டி, நீங்க வேற, நான் சும்மா சொன்ன பாட்டி. அவகிட்ட மட்டும் பிரியாணி செய்யறதுக்கு கத்துக்காதீங்க, அப்புறம் வாயிலேயே வைக்க முடியாது அந்த பிரியாணிய. ஐயோ, என்னென்னமோ நடக்குது இங்க. நாம எதையும் கண்டுக்காம சாப்பிடுவோம்.
அடே சந்தோஷ், லூசு, எதுக்குடா இப்படி எல்லாம் பேசுற?
வேற எதுக்கு அத்தை, என்ன வெறுப்பேத்துறதுக்கு தான் இப்படி எல்லாம் பேசுறாரு.
அம்மா அம்மா அப்படிலாம் இல்லம்மா, அவ மட்டும் என்ன ஏதாவது சொல்றாள், அதனாலதான் அவளை திருப்பி கலாய்ச்சி விட்டேன்.
வாய மூடுறா லூசு, சாப்பிடு அமைதியா.
எப்பா சந்தோஷே, அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா. மொத முறையா செஞ்சது இல்ல, சில தவறெல்லாம் வரதானே செய்யும். அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா.
சரிங்க பாட்டி, நான் சும்மா சொன்னேன், நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்க சொல்லிட்டீங்களா, கண்டிப்பா எதுவும் சொல்ல மாட்டேன்.
அடியே நந்தினி, எதுக்குடி ஏன் நின்னுங்கிற? சாப்பிடு. ஏய் ஏன்டி நின்னுட்டு இருக்க, உட்காருடி.
அத்தை பாட்டி, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அச்சோ, கோச்சிக்கிட்டா போலயே. எல்லாம் இந்த சந்தோஷால வருது, சும்மா இருக்க மாட்டேங்கிறா வாயை வச்சுக்கிட்டு. ஏன்டா இப்படி பண்ண? பாரு, அவ பாதி சாப்பாட்டுல ஏந்து போயிட்டா.
ஆனா தட்டை எடுத்துக்கிட்டு தான் போயிருக்கிறா, அப்ப மீதி சாப்பாடையே உட்காந்து சாப்பிட்டுருவா. ஐயோ கோச்சுக்கிட்டாளா? அவ மட்டும் என்ன கலாய்க்கிறாள், நான் கலாய்ச்ச மட்டும் ஏன் கோச்சுக்கிறா?